அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1.75 சென்ட் பக்கம் வருது. சிங்கிள் பெட்ரூம் வீடு கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. Kovai Pudur to Chettipalayam போகிற வழியில் Pachampalayam அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. Kovai Pothanur பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு இருக்குது. கிச்சன் 10க்கு 8 சைஸில் கொடுத்துருக்காங்க. Hall 10க்கு 10, Bedroom 10க்கு 10, EB connection இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 6.5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. மொத்தமாக 1.75 சென்ட்டுக்கு பக்கம் உள்ள ஒரு வீடு, மொத்த விலையும் வந்து 6.5 லட்சம் ரூபாய். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.